நான் தான் வந்து அதிகமாக வந்து பொற்காசுகள்லாம் கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என் பேர் தான் போட்டாகணும். அந்த கலசத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, அதில் எவ்வளோ தங்கம் எடுத்தாலும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஹலோ எவ்ரிவான், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதாவது முன்னொரு காலத்தில் ஒரு கோவில் கட்டுறதுக்காக ஊரில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையுமே பொற்காசுகள் வாங்குறாங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கிறாங்க. அப்புறம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிற ஒருத்தர்கிட்டையும் பொற்காசுகள் வாங்கிக்கிறாங்க. என்னடா இவன் பொற்காசு அப்படிங்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த காலத்தில் வந்து பணங்கிறதுலாம் இது கிடையாது. அப்போ வந்து வேறு டிரான்சாக்ஷனே வந்து பார்த்திங்கன்னா பொற்காசுகள், வெள்ளிக்காசுகள் இந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் பொற்காசுகளை வாங்கி அது மூலிமா வந்து கோவில் கட்டுறதுக்கான முயற்சியில் இறங்கினாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கோவில் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போது அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நேம் யாரது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கொடுத்த எல்லாத்துடைய பேரையும் வந்து அதில் வந்து கல்வெட்டில் பதிக்கணுங்கிறது தான் வந்து ஒரு எண்ணமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது யாருடைய பேரை நம்ம ஃபஸ்ட்டாக போடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்போது என்னாச்சு, அந்த செல்வந்தர் வந்து இந்த ஊர்லேயே நான் தான் பெரிய பணக்காரன், நான் தான் வந்து அதிகமாக வந்து பொற்காசுகள்லாம் கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என் பேர் தான் போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபைட் பண்ணிருந்தார். அப்போது ஒருத்தர் வந்து நடுவில் வந்து ஒரு ஏழை விவசாயியை கூப்பிட்டு நீங்கள் எவ்வளோ பொற்காசுகள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ஏழை விவசாயி வந்து நான் ரெண்டு பொற்காசுகள் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து மீதி உங்ககிட்ட எத்தனை பொற்காசுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து இல்லை, என்னோடய வாழ்க்கையில் நான் மொத்தமாக சம்பாரிச்சதே ரெண்டு பொற்காசுகள் தான், ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படணுமே அப்படிங்கிற காரணத்தினால மொத்தத்தையும் வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை விவசாயி வந்து பெருந்தன்மையோட சொல்கிறாரு. ஆனால் வந்து அதை ஒத்துக்காத அந்த செல்வந்தர் பார்த்தீங்கன்னா என்னோட பேர் தான் ஃபஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த செல்வந்தர் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரம் பொற்காசுகள். அந்த செல்வந்தரை பொறுத்த வரைக்கும் அந்த ஆயிரம் பொற்காசுகள்ங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இந்த ஏழை விவசாயி பார்த்தீங்கன்னா தன்னுடைய மொத்த சொத்தையவே கொடுத்துருக்காரு. தன்கிட்ட இருந்ததே ரெண்டு பொற்காசுகள், அந்த ரெண்டு பொற்காசுகளையும் கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருந்தது பெருந்தன்மை, அவர்கிட்ட இருந்த மனசு. கரெக்டுங்களா? நம்ம எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது விஷயம் கிடையாதுங்க. நம்மளுடைய மனசு எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து மகாபாரதத்தை பற்றி தெரியும். அப்போது வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனன் கேட்குறாரு, ஏன் வந்து எனக்கு கிடைக்காத ஒரு புகழ் வந்து கர்ணனுக்கு மட்டும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு, தான் வந்து வார்த்தைகளால் விளக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு, நாளைக்கு காலையில் நான் வரேன், என்ன உன் கையில் ஒரு கலசத்தை கொடுக்குறேன், உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தானம் பண்ணு, ஆனால் வந்து அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நீ வந்து அதை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா கர்ணனும் வராரு, அர்ஜுனனும் வராரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு கலசம் கொடுத்துருக்காங்க. அந்த கலசத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, அதில் எவ்வளோ தங்கம் எடுத்தாலும் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இந்த கலசத்தை நீங்கள் எம்டி பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணன் சொன்ன ஒரே ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இப்போ வந்து அர்ஜுனன் என்ன பண்ணார், இருக்கிறதுலே பணக்காரங்க யாரோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய சகோதரர் சகோதரி சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க வந்தவங்க போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஏன்னா அப்படி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா அவரால் பார்த்தீங்கன்னா அந்த சாயந்தரத்துக்குள்ளே அந்த குடத்தை வந்து ஐ மீன் அந்த கலசத்தை வந்து காலி பண்ண முடியல. அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட இந்த மாதிரி என்னால் வந்து இந்த கலசத்தை வந்து காலி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் வந்து கர்ணன் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னாக்கா, கிருஷ்ணங்கிட்ட இருந்து வாங்கினார் இல்லையா, வாங்கின உடனே தான் பார்த்த முதல் ஏழைக்கு அந்த கலசத்தை அப்படியே கொடுத்துட்டாரு. இப்போது தெரியுதுங்களா உங்களுக்கு, நம்ம வந்து கொடுக்குற மனசு தான் முக்கியம். நம்ம வந்து எப்படி கொடுக்குறோங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது, கொடுக்குற மனசு கொடுக்குற விதம் அதுதான் முக்கியம். ஓகேங்களா? So the moral of the story is, கொடுக்குற பொருளை விட கொடுக்குற மனசு தான் பெருசு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த ஸ்டோரி பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி நான் வேறு ஏதாவது ஸ்டோரியை சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் மறக்காமல் சொல்லிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நாளைக்கு உங்களை வேற ஒரு ஸ்டோரி மூலிமா நான் சந்திக்கிறேன். Until then, signing off, this is Narenthiran Mani. Bye.